Hi friends, welcome to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இட்லி, தோசை, பணியாரம், ஊத்தாப்பம், உளுந்து வடைக்கு ஏற்ற டேஸ்டியான தக்காளி சட்னி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்கிறதுக்கு 2 நிமிஷமே ரொம்ப அதிகங்க. வாங்க இந்த சுவையான காரசாரமான தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 30 அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறீங்கன்னா 2 மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இது கூடவே மீடியம் சைஸில் 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியை கட் பண்ண வேணாங்க, அப்படியே நல்லா முழுசாகவே சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி கூடவே பூண்டு பல் ஒரு 5லேருந்து 6 அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு இந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு வரமிளகா சேர்க்கக்கூடாதுங்க. இந்த சட்னிக்கு பச்சை மிளகாவோட டேஸ்ட்டு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் காரம் அதிகமாக செய்கிறதுனால 7 அளவுக்கு பச்சை மிளகா எடுத்திருக்கேங்க. இந்த சட்னிக்கு ரொம்ப டேஸ்ட்டு தரக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நல்லெண்ணெய்ங்க 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம சட்னி வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச சட்னியை நம்ம தாளித்து சேர்த்துக்கலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. எண்ணெய் வந்து இந்த சட்னிக்கு கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே நம்ம அரைச்சிருக்க சட்னியை சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னி வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. எண்ணெயோட சூட்லேயே வந்து ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டால் போதுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான காரசாரமான தக்காளி சட்னி 2 நிமிஷத்தில் ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க. சின்ன வெங்காயத்தோட அந்த வாசனை, பூண்டு வாசனைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. நல்லா சுட சுட சாஃப்டான இட்லி கூட சாப்பிட்டா இன்னும் 2 இட்லி அதிகமாக கேட்பாங்க. சுட சுட உளுந்து வடை, பஜ்ஜி, பணியாரத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.